ஒவ்வொரு நாளும் கடைசி காலத்துக்கான அடையாளங்கள் மிக துல்லியமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த ஊழியத்தை ஆரம்பித்த புதிதில் ஒரு 16 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கடைசி காலத்தினோட அடையாளங்கள் அவ்வப்போது நடக்கும். அதை நாங்கள் எடுத்து ஃபைல் பண்ணி ஊழியமாக செய்து கொண்டிருந்தோம். இப்போ பார்க்கும்போது டெய்லி நடக்குது. நிறைய அடையாளங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்குது. அது எதை நமக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னா, வருகை ரொம்ப நெருங்கிருச்சு. அதாவது உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் நடக்கிறது இந்த அடையாளங்கள். அந்த மாதிரி அடையாளங்களை மொத்தமாக கம்பைல் பண்ணி டெய்லி கொடுக்கறதுக்கு நமக்கு ஒவ்வொரு நாளைக்குமே நிறைய டைம் தேவைப்படுது. அதனால நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்க சொன்னீங்கன்னா, Organisation for Economic Cooperation and Development அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்ன, எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு குழு வச்சிருக்கிறாங்க. அதுல பல நாடுகள் மெம்பராக இருக்கிறாங்க. இந்த குழு மெம்பர் அப்படி இருக்கக்கூடியவர்களோட நாடுகள் இருக்கக்கூடிய பஞ்சங்களை, பாவர்ட்டி லெவல், அதை அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி அதை அவங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக கொடுக்குறாங்க நமக்கு. அதில் இப்போ குறிப்பிட்ட அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்போ வந்திருக்கு. ஒரு நண்பர் நமக்கு வலைத்தளத்தின் மூலமாக அதை நமக்கு அனுப்பி இருக்கிறார். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல உலகத்தின் 10 நாடுகள் பஞ்சத்தின் உச்சத்தில் இருக்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். அதுல முதல்ல எது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கா அதுல முதலாவதாக இருக்கு. ரெண்டாவது கோஸ்டாரிக்கா இருக்கு. மூன்றாவது இஸ்ரேல் நாடு இருக்குது. நாலாவது நம்ம ஆச்சரியப்படத்தக்கதாக அமெரிக்கா நான்காவது இடத்துல இருக்கிறது. இந்த 10 நாடுகள் லிஸ்ட்ல இந்தியா இல்ல. ஒருவேளை இந்தியா அதுல மெம்பரா இருக்குதான்னு தெரியல, ஏன்னா ஒன்லி மெம்பர்ஸ் நாடுகளுக்கு தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த 10 நாடுகள் லிஸ்ட்ல நாலாவது இடத்துல அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்கா இந்த இடைப்பட்ட காலத்துல மட்டும் 17% பஞ்சத்துக்குள்ள போயிருக்கு. இப்போ பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு உலகம் போய்கிட்டே இருக்குது. மக்கள் பெருமளவில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. எல்லா நாடுகளிலும் வேலை வாய்ப்பு ஒரே நாள்ல 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போயிருக்குதாமா. இப்படி பல புள்ளி விவரங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது எங்க போயிட்டு இருக்குன்னா, உலகம் ஒரு மிகப்பெரிய பஞ்சத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு. வரப்போது வரப்போதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்த கொரோனா வைரஸ் வரத்துக்கு முன்னாடியே நாம சொன்னோம், இதனுடைய முடிவு பஞ்சத்துக்கு நேராக தான் போகும். ஏன்னா ரெண்டாவது குதிரையிலிருந்து மூணாவது குதிரைக்கு பைபிள் படி போகணும், அது பஞ்சம். அந்த பஞ்சத்தின் லெவலுக்குள்ள தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு பிறகு நிறைய பொருளாதார நிபுணர்களும் இந்த கொரோனா வைரஸினுடைய முடிவு எப்படி இருக்கும்னா மிகப்பெரிய பஞ்சத்தில் கொண்டு போய் விடும், 2 வருஷத்துக்கு பஞ்சம் கொடுமையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லி இருந்தாங்க. அதுவும் அடுத்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு பிறகு பஞ்சம் உச்ச நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது ஆரம்பிச்சிருக்குது. பல நாடுகள்ல வேலை வாய்ப்பு போயிருச்சு. 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போயிருக்குதா பல இடங்கள்ல. யோசித்து பாருங்க, அந்த 50 லட்சம் பேருன்னா சாதாரண இல்லை. 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போயிருச்சுன்னா அவங்கள பேஸ் பண்ணி இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுடைய குடும்பங்கள் என்ன ஆகும், எல்லாம் யோசித்து பாருங்க. பஞ்சத்தினுடைய உச்சம், இதனுடைய முடிவாக இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, இதனுடைய விளைவு என்னன்னா தற்கொலைக்கு நேராக போகும். இந்த குறிப்பிட்ட 2 மாசத்துக்குள்ள பெரும் அளவுல தற்கொலைகள் உலகம் முழுக்க, அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்கள்ல பெருமளவு தற்கொலைகள். ஆண்டவர் நமக்கு ஏற்கனவே இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இதுக்கு நாங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு உணர்த்தி இருந்தார். நம்ம ஜெபமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த 5 ஜெப குறிப்புகள்ல இதுவும் ஒன்றாக இருக்கு. இப்போ மிகப்பெரிய அளவுல தற்கொலைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு பூமி போயிட்டே இருக்குது அதிகமாக. எல்லா நாடுகளும், அமெரிக்கா தான் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற நாடு. அந்த நாடே 17% எக்ஸ்ட்ரா பஞ்சத்துக்குள்ள போயிருக்குதுன்னா யோசித்து பாருங்க, இனி உலகத்தினுடைய பஞ்ச நிலை எப்படி இருக்கும். 1920ல இருந்து 1930க்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் கடந்து போனதை நாம் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை சொல்லி இருக்கிறோம். அப்படி ஒரு நிலை மீண்டும் இப்ப வந்திருக்குது. ஸ்பானிஷ் ஃப்ளூக்கு அப்புறம் இப்படி நடந்துச்சு, இப்ப கொரோனா வைரஸுக்கு பிறகு இப்படி நடந்திருக்குது. ஸோ இந்த பஞ்சத்தினுடைய உச்ச லெவலுக்கு போகும்போது தான் தற்கொலைகள் மிகப்பெரிய அளவில் வரும். இந்த உயிர் சேதங்கள் அதிகப்படியாக ஏற்படும் போது இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வருஷத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பெருமளவுல உயிர் சேதம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உச்சத்துக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை பூமியை சந்திக்கும். அதற்கான முகாந்தரங்கள் உருவாகி விட்டது. இப்பவே நம்ம வளைகுடா நாடுகள்ல இதெல்லாம் நடக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இப்போ இயேசு சொன்ன பஞ்சங்கள் எல்லா பஞ்சமும் வந்துருச்சு. அதாவது ஆகார குறைவு, தண்ணி பஞ்சம், வேலை வாய்ப்பு பஞ்சம், அப்புறம் வந்துட்டு ஜனங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான சமாதான பஞ்சம், ஆவிக்குரிய பஞ்சம் எல்லாமே வந்திருக்கு. இப்ப நாம செய்ய வேண்டியது மிக முக்கியமானது, நம் கண்களுக்கு முன்பாக இந்த அடையாளங்கள் நடக்குது. ஒரு காரியத்துக்கு நீங்க கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். எதுக்காக ஜெபம் பண்ணணும்? இந்த பஞ்சங்கள் எவ்வளவு சீக்கிரம் இந்த பூமியை விட்டு போகணுமோ அவ்வளவு சீக்கிரம் போகணும். சீக்கிரத்துல அந்த பஞ்சங்கள் போய் ஜனங்கள் தேவனை அறிகிற அறிவுல வரணும். தேவனை அறிகிற அறிவுல வந்தாதான் இதெல்லாம் மாறும். அதாவது ஒரு அரசியல் அமைப்பு இதை மாத்தும், ஒரு கட்சி இதை மாத்தும், இல்ல வந்து ஒரு பொருளாதார நிபுணர்கள் குழு இதை மாத்திரும். யாராலுமே எதுவுமே செய்ய முடியாது. இது கர்த்தருடைய கரத்துல இருக்கு. மனுஷன் சரியானா இது எல்லாமே சரியாகும். மனுஷனுடைய தவறான வாழ்க்கை, கர்த்தருக்கு விரோதமான செயல்கள், இது நிமித்தமாக கோபாக்கினை பற்றி எரிகிறது. அதனுடைய விளைவு தான் இது எல்லாமே. சோ இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், ஆண்டவர் அறிகிற அறிவுல வரணும். எதுக்கு சொல்றேன், இப்ப ஆண்டவர் அறிகிற அறிவுல வந்த நம்ம அநேகர் தேவனை அறிந்தவர்களுக்கு இந்த பஞ்சங்களுக்கு நடுவுல கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நிறைய இடங்கள்ல நான் கேட்ட இந்த 6 மாசத்துக்குள்ள நான் கேட்டதான அநேக சாட்சிகள், தேசமே பஞ்சத்துல இருந்தாலும் தேவனை நோக்கி பார்த்த ஜனங்கள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போனதே கிடையாது. இவைகளுக்கு நடுவுல ஏன் நம்ம ஆட்களுக்கு கூட நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு, ஆனாலும் கர்த்தர் கிருபையை பாதுகாத்திருக்கிறார். பலர் தங்கள் வேலையை விட்டு வெளிநாடுகளில் திரும்பி வந்திருக்கிறாங்க, ஆனால் அவர்களை பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறார். அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி தேசத்தில் கேட்கப்படுகிற செய்திகளினாலே நீங்கள் கலங்காதிருங்கள் ஆண்டவர் சொல்றார். இதெல்லாம் நடக்க வேண்டியது, சம்பவிக்க வேண்டியது. ஆனாலும் அவைகளுக்கு நடுவில் நமக்கு ஒரு மீட்பு உண்டு. தேவன் நம்மை பாதுகாக்கிறார். அதைத்தான் சொல்ல வரேன். எல்லா காலத்திலும் இது உண்டு. ஆனா தேவ ஜனங்களுக்கு எல்லா காலத்திலும் பாதுகாப்பு உண்டு. தேசத்திலே மிகப்பெரியதான பஞ்சம் வந்தாலும் எலியாவுக்கென்று சில காக்கைகளை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருந்தார். தேசத்திலே பஞ்சம் இன்னும் கொடிதாய் மாறினாலும் அவனுக்கு ஒரு விதவை வீட்டை கர்த்தர் ரெடி பண்ணி வச்சிருந்தார். அதை நான் சொல்ல வரேன். நீங்கள் தேவனை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். இந்த செய்திகள் எல்லாம் வரும்போது ஒன்று மட்டும் நாம செய்யணும், இந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கணும். ஏன்னா அவங்களும் தேவனை அறிகிற அறிவுல வரணும். வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பாதுகாப்பு தானா கொடுக்கும். ஒரு உதாரணம் தானே, ஒரு போர் நடக்கிற தேசத்துல இருந்து ஓடி ஒரு போர் இல்லாத தேசத்துக்குள்ள அகதியா நம்ம வந்துட்டோம்னா அந்த இடத்துல அவங்க உயிர் பாதுகாக்கப்படும். அதான் பாருக்க பார்த்து எரேமியா சொல்றாரு, உன் ஜீவன் உனக்கு கொள்ளை பொருளாய் தரும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இடத்துல இருந்து, தேவனை அறியாத இடத்துல இருந்து இந்த பஞ்சத்திலையும் வியாதியிலையும் பலகீனத்திலையும் தப்பிக்க வழி இல்லாத இருக்கிற ஜனங்கள் இந்த தேவனை அறிகிற அறிவுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அது ஒரு பாதுகாப்பான வளையம் மாதிரி, அது ஒரு பவுண்டரி மாதிரி. அங்கே இருக்கிற ஜனங்களை அவர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்கிறார். அதைத்தான் நான் சொல்ல வரேன். இவர்கள் எல்லாரும் தேவனை அறிகிற அறிவில வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாதுகாப்பு வளையம் அவர்களுக்கு வரும். நம்மை பாதுகாக்கிற தேவன் அவர்களையும் பாதுகாப்பார். உங்களுக்கும் சொல்றேன், தயவு செய்து விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள். இந்த தேசத்தை கேட்கிற செய்தி எல்லாம் உங்க விசுவாசத்தை குறைக்க பார்க்கும். ஐயோ இன்னும் பெரிய லெவல்ல வருது, இன்னும் பெரிய பஞ்சம் வருது, கேஸ் விலை ஏறப்போகுது, பெட்ரோல் விலை ஏறப்போகுது, வேலை போகுது, இப்படிலாம் சொல்லிட்டே இருப்பாங்க. இதை விட பெரிய வியாதி வரப்போகுது சொல்றாங்க. எல்லாம் உண்மையும் இருக்கும், அதுல உண்மை கூட இருக்கும். ஆனால் எது நடந்தாலும் உலகத்தில் இருப்பவனிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். எதுவும் நம்மை அசைக்காது. தைரியமா இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். உலகம் முழுக்க இது நடந்தாலும் கூட தேவ ஜனங்களை கர்த்தர் வல்லமையை பாதுகாக்க கிருபை உள்ளவராக இருக்கிறார்.